திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. 10ஆம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். திருச்சிற்றம்பலம். அறஞ்செய்வான் திறம். தாமறிவார் அண்ணல் தாள் பணிவார் அவர் தாமறிவார் அறம் தாங்கி நின்றார் அவர் தாமறிவார் சில தத்துவராவர்கள் தாமறிவார்க்கு தமர்பரணாமே. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி யாவர்க்குமாம் பிறர்க்கின்னுரைதானே. அற்று நின்றார் உண்ணும் ஊனே அரண் என்னும் கற்றன போதம் கமல்பவர் மானிடர் உற்று நின்றார் ஆங்கொரு கூவல் குலத்தினில் பற்றி வந்துண்ணும் பயனறியாரே. அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர் கழுக்கிய நாளில் தருமமும் செய்யீர். விழித்திருந்தென் செய்வீர் வெம்மை பரந்து விழிக்க என் செய்வீர் ஏழை நெஞ்சீரே. தன்னை அறியாது தான் நலம் எண்ணாதிங்கு இன்மை அறியாது இளையர் என்றோராது வன்மையில் வந்திடும் கூற்றம் வரும் முன்னம் தன்மையின் நல்ல தவம் செய்யும் நீரே. துறந்தான் வழி முதல் சுற்றமும் இல்லை இறந்தான் வழி முதல் இன்பமும் இல்லை மறந்தான் வழி முதல் வந்திலன் ஈசன் அறந்தான் அறியும் அளவறியாரே. தான் தவம் செய்வதாம் செய்தவ தவ்வழி மான் தெய்வமாக மதிக்கும் மனிதர்கள் ஊன் தெய்வமாக உயிர்க்கின்ற பல்லுயிர் நான் தெய்வம் என்று நமன் வருவானே. திளைக்கும் வினைக்கடல் தீர்வுரு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு. கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. பற்றதுவாய் நின்று பற்றினை பார்மிசை அற்றம் உரையான் அறநெறி கல்லது உற்று உங்களால் ஒன்றும் ஈந்ததுவே துணை மற்றனல் வைத்த வழி கொள்ளுமாறே. அறஞ்செய்யான் திறம்.
எட்டிப் பழுத்த இருங்கனி வீழ்ந்தன ஒட்டிய நல்லறம் செய்யா தவர்செல்வம் வட்டி கொண்டு ஈட்டிய மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயன் அறியாரே. ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின கழிந்தன கற்பனை நாளுங் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிட ராக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மறம் அறிவார் பகை மன்னி நின்றாரே. இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தருமம் செய்யாதவர் தம்பலதாகும் உறும் இடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. பரவப்படுவான் பரமனை ஏத்தார் இரவலர் கீதலை யாயினும் ஈயார் கரகத்தால் நீராட்டி காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றிரோ நல் நெஞ்சினீரே. வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் களி நடப்பார் நடந்தார் கருள் பாரும் அழி நடக்கும் வினை மாசற ஓட்டிட்டு ஒளி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பார் துணிந்தவர் ஈசன் துறக்கமதாழ்வார் மலிந்தவர் மாலும் துணையும் ஒன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. இன்பம் இடரென்று இரண்டுற வைத்தது முன்பவர் செய்கையினாலே முடிந்ததும் இன்பம் அது கண்டும் ஈகிலா பேதைகள் அன்பிலார் சிந்தை அறம் அறியாரே. கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்தின்பம் நாடவும் ஒட்டான் இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யின் பசுவதுவாமே. செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறி வாளரை போற்றி புலராமல் இல்லங்கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கெய்த விற்குறியாமே.
அன்புடைமை. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவதாரும் அறிகிலார். அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. பொன்னை கடத்திலங் கும்புலி தோளினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னி கிடந்த சுடி பொடியாடிக்கு பின்னி கிடந்ததன் பேரன்புதானே. என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன் போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குலைவார்க்கன்றி என் போல் மணியினை எய்த ஒண்ணாதே. ஆர்வம் உடையவர் காண்பார் அரண் தன்னை ஈரம் உடையவர் காண்பார் இணையடி பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை கோர நெறிகோடு கொங்கு புக்காரே. என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின் முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின் பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பெனக்கே தலை நின்றவாறே. தானொரு காலம் சயம்பு என்றேத்தினும் வானொரு காலம் வழி துணையாய் நிற்கும். தேனொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. முன்படை தின்பம் படைத்த முதலிடை அன்பு அடைத்தெம் பெருமானை அறிகிலார். அன்படை திந்த அகலிடம் வாழ்வினில் அன்பு அடைத்தான் தன் அகலிடத்தானே. கருத்துரு செம்பொன் செய் காய்கதிர் சோதி இருத்தியும் வைத்தும் இறைவன் என்றேத்தியும் அருத்தியுள் ஈசனை ஆரருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் எந்தை பிரான் என்று நச்சியே அண்ணலை நாடுகிலாரே. அன்பின் உள்ளான் புறத்தான் உடலாயுள்ளான் முன்பின் உள்ளான் முனிவர்க்கும் பிராணவன். அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள்ளார்க்கு அனைதுணையாமே.
அன்பு செய்வாரை அறிவன் சிவன். இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன். கொழுந்தன்பு செய்தருள் கூற வல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருளதுவாமே. இன்ப பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்ப பிறவி தொழில் பல எண்ணினும் அன்பிற் கலவி செய்து ஆதிபிரான் வைத்த முன்பிப் பிறவி முடிவதுதானே. அன்புரு சிந்தையின் மேலெழும் அவ்வொளி இன்புரு கண்ணியோடேற்க இசைந்தன. துன்புரு கண்ணி ஐந்தாடும் துடக்கற்று நண்புரு சிந்தையை நாடுமின் நீரே. புணர்ச்சியுள் ஆயிழை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒடுங்கவல்லார்க்கு உணர்ச்சியில்லாது குலாவி உலாவி அனைத்தலும் இன்பம் அது இதுவாமே. உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவார் இல்லை. பத்திமையாலே பணிந்தடியார் தொழ முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. கண்டேன் கமல்தரு கொன்றையினான் அடி கண்டேன் கரியுரியான் தன் கழலினை கண்டேன் கமல மலர் உறைவானடி கண்டேன் கழலதென் அன்பினுள் யானே. நம்பனை நானாவித பொருளாகும் என்று உம்பரில் வானவர் ஓதும் தலைவனை இன்பனை இன்பத்து இடை நின்று இரதிக்கும் அன்பினை யாரும் அறியகிலாரே. முன்பு பிறப்பும் இறப்பும் அறியாதார் அன்பில் இறைவனை யாம் அறிவோம் என்பர். இன்ப பிறப்பும் இறப்பும் இலான் நந்தி அன்பில் அவனை அறியகிலாரே. ஈசன் அறியும் இராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை தேசுற்று அறிந்து செயலற்று இருந்திடில் ஈசன் வந்தெம்மிடை ஈட்டி நின்றானே. விட்டு பிடிப்பதன் மேதகு சோதியை தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை எட்டும் என்னாருயிராய் நின்ற ஈசனை மட்டு கலப்பது மஞ்சனம் ஆமே. கல்வி.
குறிப்பறிந்தேன் உடல் உயிரது கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை மறிப்பறியாது வந்துள்ளம் புகுந்தான் கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரை செய்யும் கற்றறி காட்ட கயல் உளவாக்குமே. நிற்கின்ற போதே நிலையுடையான் கழல் கற்கின்ற செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றில் இன்றி தொழுமின் தொழுதபின் மற்றொன்றிலாத மணிவிளக்காமே. கல்வி உடையார் கலந்தோடி போகின்றார் பள்ளியுடையார் பரம்பறிந்துண்கின்றார். எள்ளியும் காலையும் ஏத்துமின் இறைவனை வள்ளியுள் வாதித்த காயமும் ஆமே. துணை அதுவாய் வரும் தூயனர் சோதி துணை அதுவாய் வரும் தூயனர் சொல்லாம் துணை அதுவாய் வரும் தூயனர் கந்தம் துணை அதுவாய் வரும் தூயனர் கல்வியே. நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார் பால் ஒன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும். கோல் ஒன்று பற்றினால் கூடா பறவைகள் மால் ஒன்று பற்றி மயங்குகின்றார்களே. ஆய்ந்து கொள்வார்கரன் அங்கே வெளிப்படும் தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும். ஏய்ந்த இளமதி எட்ட வல்லார்கட்கு வாய்ந்த மணமல்கு நூலிலே ஆமே. வழித்துணையாய் மருந்தாயிருந்தார் முன் களித்துணை யாம் கற்றில்லாதவர் சிந்தை ஒளித்துணையாம் உம்பராய் உலகேழும் வழித்துணையாம் பெரும் தன்மை வல்லானே. பற்றது பற்றில் பரமனை பற்றுமின் முற்றது எல்லா முதல்வன் அருள் பேரில் சிற்ற விறகில் கிளரொளிவானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. கடலுடையான் மலையான் ஐந்து பூதத்து உடலுடையான் பல ஊழிதோர் ஊழி அடல் விட ஏறும் அமரர்கள் நாதன் இடமுடையார் நெஞ்சத்தில் இருந்தானே. அடல் விட ஏறும் அமரர்கள் நாதன் இடமுடையார் நெஞ்சத்தில் இருந்தானே. திருச்சிற்றம்பலம்.